என்ன சாப்பாடு செய்கிறது? யோசிச்சு யோசிச்சே டைம் போகுதே. நேற்று சாப்பாடு எனக்கு என்ன பண்ண? நைட்டுக்கு என்ன சாப்பாடு பிரதீப்பு? தேங்காய் சாதம். நான் நேற்று தான் தேங்காய் பால் சாதம் எக்கு கிரேவி பண்ணேன் நைட்டு. இன்னைக்கு நைட்டு என்ன பண்ணுறது? நாளைக்கு ஆஃப்டர்நூன் தான் சாப்பிடணும். ஒய்? ஏன்? நேற்றே சொன்ன ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவேன்னு. என்ன காரணம் பிரதீப்பு? ஏன் அப்படி டயட்டா? என்ன விஷயம்? வீட்டில் சாப்பாடு போட மாட்டாங்களா உனக்கு? இல்லை நீ எதுவும் மெயின்டைன் பண்ணுறீங்களா உடம்ப? ம் ம் ஒய் சிரிப்பு? ஏன் சிரிக்கிறீங்க பிரதீப் தம்பி? அம்மா முருகா காப்பாத்துப்பா. சக்திவேல் பி ஹலோமா மகளே, நலமா? இனிய இரவு வணக்கம்மா மகளே. இரவு வணக்கம் சக்திவேல் அண்ணா. நலம், நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா?
ஷாப்பிங் போவீங்களா? ஒய் இந்த கேள்வி பிரதீப்ப? நீ ஏன்னு சொல்லு, நான் பதில் சொல்கிறேன். ஷாப்பிங் போவீங்களா? லூலு பற்றி கேட்க தான். நான் கோயம்புத்தூரில் இருக்குது, கோயம்புத்தூர் போயிருக்கேன். இங்கே ஷாப்பிங் மால்லாம் பெருசாலாம் ஒன்றும் இருக்காது. நம்ம தமிழ்நாட்டில் மாதிரி பெருசாலாம் இருக்காது ஷாப்பிங் மாலு. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி நார்மலாக தான் இருக்கும். இருக்குது, கொஞ்சம் லாங்கு, அவ்வளோ தூரம்லாம் போனதில்லை. ரெண்டாவது ஷாப்பிங் மாலில் போய் ஷாப்பிங் பண்ணுற அளவுக்கு காசு இருக்கா? அங்கெல்லாம் ஏகப்பட்ட பில்லு போடுவாங்க. ஒரு சின்ன ஒரு டீயும் வடையும் சாப்பிட்டாலே ஷாப்பிங் மாலில் போயிட்டா அவ்வளோ ரேட்டு இருக்குது. சும்மா அந்த அது என்னது எக்ஸ்கலேட்டரா, அதில் ஏறுறதுக்கும் இல்லை இல்லை, கேரளாவில் இருக்குதான். கேரளாவில் லூலு தான், லூலு தானே பிக்கஸ்ட்டு. ஆமாம், இங்கே பிக்கஸ்ட்டு இருக்குது. ஆனால் நான் இங்கேருந்து மெனக்கட்டு அங்கே போக முடியாதுல்ல. No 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 no. நம்ம ஊர் அண்ணாச்சி கடை மாதிரி இங்கே பக்கத்தில் அண்ணாச்சி கடையில் எல்லாமே இருக்கும். காய்கறி கடையில் காய்கறி இருக்கும், மீன் கடையில் மீன் இருக்கும். அதை வாங்கினா பத்தாதா பத்தாதா பத்தாதா? ஏன் இந்த கேள்வி பிரதீப் என்ன பார்த்து? அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட ஷாப்பிங் போவீங்களான்னு? புரியல.